தலைமை தொலைக்காட்சியும் நடத்தி கொண்டிருக்கும் யாதும் ஊரே நிகழ்ச்சியில் உங்கள் முன்னால் பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பூ உலகின் நண்பர்கள் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாரும் படையப்பா படம் பார்த்திருப்போம். ரஜினிகாந்த் படிச்ச படம். அதில் கிளைமேக்ஸ் காட்சி ஒன்று வரும். என்ன காட்சினா, ஒரு மாடு வந்து ரம்யா கிருஷ்ணன் கட்டிருக்க சிவப்பு சேலையை பார்த்தோன்னே மிரண்டு அப்படியே முட்டை வரும். ரஜினிகாந்த் சார் வந்து ஒரு வேலை எடுப்பார், அப்படியே விடுவார். அந்த மாட்டு மேல நிற்கும், மாடு மிரண்டு அப்படியே நின்றும். என்ன சொல்ல வராங்கன்னா, மாடுகள் சிவப்பு கலர் பார்த்தோன்னே மிரண்டுன்னு சொல்ல வராங்க. ஆனா உண்மை இதுமா நண்பர்களே, மாடுகள் நிறக்குருடானவை. They are colour blindness. ஊதா கலர் ரிப்பன்லாம் நமக்கு தான், மாட்டுக்கு கிடையாது. அதுக்கு எல்லாமே கருப்பு வெள்ளை தான், அதுக்கு எல்லாமே ஆஷ் தான். சிவப்பு பச்சை ஊதா எதுவும் அதுக்கு தெரியாது, ஒன்லி ஆஷ் தான் தெரியும். இன்னொரு படம் பார்த்திருப்போம். ஒரு பாம்பு வந்து தன்னோட துணையை கொன்னவனை ஞாபகம் வச்சுக்கிட்டு 7 வருஷம் கழிச்சு வந்து அந்த பாம்பு வந்து பழி வாங்குறத பார்த்திருப்போம் இல்லையா? பார்த்திருக்கோமா இல்லையா? ஆனா உண்மை தெரியுமா, உலகத்தில் இருக்கின்ற உயிரினங்களில் பழிவாங்கும் உணர்ச்சி இருக்கின்ற ஒரே ஒரு உயிரினம் மனிதனாகிய நாம் மட்டும்தான். அடுத்ததாக ஊடகங்களில் இங்கு அதிகமாக பார்க்கக்கூடிய செய்தி, யானைகள் ஊருக்குள் புகுந்து அட்டகாசம், புலி ஊருக்குள் புகுந்து ஒருவர் பலி நம்ம பார்க்கிறோம். கூச்சமே இல்லாம நாமளும் பார்க்கிறோம். ஆனா உண்மை நான் கேட்கிறேன், நம்ம எல்லாம் நேஷனல் ஜியோகிராபிக் சேனல் பார்த்திருப்போம். அந்த சேனல்ல வந்து ஒரு புலி வந்து ஒரு மானம் வேட்டையாடி போடுற போட்டோகிராஃபியோ வீடியோ நிச்சயமா பார்த்திருப்போம். யாராவது ஒருத்தர் ஒரு புலி 4 மானம் வேட்டையாடி போடுற போட்டோ பார்த்திருக்கோமா? நிச்சயமாக பார்த்திருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு புலிக்கு ஒரு வாரத்திற்கு ஒரு மான் போதும். அது சாப்பிட்ட மிச்சத்தை நரி சாப்பிடும், அது சாப்பிட்ட மிச்சத்தை பிணந்தின்னி கழுகுகள் சாப்பிடும். இதுதான் இயற்கையில் இருக்கக்கூடிய சிஸ்டம். நமக்கு அடையாறுல வீடு வேணும், ஈசிஆர்ல வீடு வேணும், ஓஎம்ஆர்ல வீடு வேணும், பீச் ரிசார்ட் வேணும், ஹில் ரிசார்ட் வேணும். ஆனா நம்ம கூச்சமே இல்லாம சொல்றோம், ஊருக்குள் புகுந்து யானைகள் அட்டகாசம் கூச்சமே இல்லாம சொல்றோம். அதனாலதான் நாங்க பூ உலகில போட்டோம், காட்டுக்குள் புகுந்து மனிதர்கள் அட்டகாசம் போட்டோம். இன்னைக்கு வந்து சூழல், என்விரான்மெண்ட் பிரைமரி, சூழல் தான் முதல். அழகா சொல்லுவார் மசனபு பொக்கோக்கோ, இயற்கை தான் எனது பிரதான ஆசான், Nature is my primary educator. இயற்கை நல்லா இருந்து சூழல் நல்லா இருந்தா தான் நீங்க காலேஜ் நடத்த முடியும், டிவி நடத்த முடியும், அரசியல் கட்சி நடத்த முடியும், முதலமைச்சராக முடியும், தொழில் நடத்த, எல்லாமே நீங்க வேணும்னா சூழல் இங்க நன்றாக இருக்க வேண்டும். அப்படி அந்த சூழல் நன்றாக இல்லை என்றால் நாம் செய்கின்ற எந்த செயலுக்கும் ஒரு அர்த்தமற்றதாகி போடும். மூன்றாம் உலகப் போர் ஒன்று நடந்தால் அது தண்ணீருக்காக தான் இருக்கும் சொல்லி 1990 பூவுலகின் நண்பர் சார்பில் புத்தகம் வெளியிடப்பட்டது. எண்ணெய் எப்படி 20ஆம் நூற்றாண்டை தீர்மானித்ததோ அதே போல் தண்ணீர் 21ஆம் நூற்றாண்டை தீர்மானிக்கும் பல அறிஞர்கள் சொல்லிட்டாங்க. What was oil for the 20th century, water will be for the 21st century பல அறிஞர்கள் பல விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தண்ணீரின் முக்கியத்துவத்தை உணர்ந்தனால்தான் நம்முடைய முன்னோர்கள் பண்டைய காலத்தில் 39,000க்கு மேற்பட்ட நீர்நிலைகளை உருவாக்கி வைத்திருந்தார்கள். 39,000 நீர்நிலைகள், 34 நதிகள், 2 லட்சம் ஓடைகள் இருந்துச்சு தமிழ்நாட்டில். ஒவ்வொரு ஊருக்கும் 4 அல்லது 5 நீர்நிலைகள் இருக்கும். குளம், குட்டை, கம்மா அப்படின்னு பல்வேறு பேர்கள் இருக்கும். இந்த ஒவ்வொரு நீர்நிலையும் இணைக்கக்கூடிய 2 லட்சம் ஓடைகள் இருந்துச்சு தமிழ்நாட்டில். ஒரு நீர்நிலை நிறைஞ்சா அடுத்தது, அது நிறைஞ்சா அடுத்தது, அது நிறைஞ்சா அடுத்தது என்று தொடர்ச்சியாக 2 லட்சம் ஓடைகள் இருந்துச்சு தமிழ்நாட்டில். இதுதான் தமிழ்நாட்டில் நீர் குறித்த புள்ளி விவரம். நாம என்ன பண்ணிட்டோம் தெரியுமா?
நாகர்கோயில்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு பேர் குளத்து பஸ் ஸ்டாண்டு. நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொன்ன உயர் நீதிமன்ற கிளை மதுரையில ஒரு நீர்நிலை. மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போறதுக்கு என் கால் கூசும், மிகப்பெரிய நீர்நிலை அது. மதுரை இருக்கின்ற மாவட்ட நீதிமன்றம் ஒரு நீர்நிலை. இங்க சென்னையில முகப்பேர்ல ஏரி ஸ்கீம்னே போட்டு கூச்சமே இல்லாம வீடு கட்டி வீடு வாங்கி வீடு கட்டி வாழ்றோம். ஏரி எப்படி ஸ்கீம் ஆக முடியும்? இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய முரண் என்ன தெரியுமா? நீரின்றி அமையாத உலகம்னு சொன்ன வள்ளுவனுக்கு ஒரு நீர்நிலையை அழிச்சுதான் வள்ளுவர் கோட்டம் கட்டிக்கல சென்னையில. நீங்க போய் பாருங்க, லேக் வியூ ஸ்ட்ரீட் இருக்கும், லேக் வியூ ஸ்ட்ரீட் இருக்கும். எங்கடா லேக்குன்னு கேளுங்க, வள்ளுவர் கோட்டம் தான் லேக்கு. எவ்வளவு ஒரு முரணான வாழ்க்கை. கர்நாடகா கூட சண்டை போடுறோம் காவேரிக்காக, முல்லை பெரியாருக்காக கேரளாவோட சண்டை போடுறோம். சண்டை போடணும், வாங்கணும், நம்ம உரிமை மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் சில டிஎம்சிகளுக்காக நாம் சண்டை போடுகிற நாம் பல லட்சக்கணக்கான டிஎம்சி கொண்ட நீர்நிலைகளை நாம எப்படி பார்க்கிறோம்னா, bus stand, collector office, engineering college, hospital, commercial complex, இதுதான் நம்ம கண்ணுக்கு. இன்னைக்கு ஏன் மியாட் ஹாஸ்பிட்டல் அவ்வளவு பேர் இறந்தாங்க? மியாட் மருத்துவமனையின் காம்பவுண்ட் வால் வந்து அடையாரியோட பிளட் பேங்க் அது. அரும்பாக்கத்துல மிகப்பெரிய மால் கூவம் ஆற்றங்கரையில இருக்குது. வேளச்சேரியில் இருக்க சென்னையின் மிகப்பெரிய மால் வேளச்சேரி ஏரி. தாங்கல், ஏந்தல் போன்ற பல்வேறு பேர்களை நீர்நிலை வச்சது. ஈக்காட்டு தாங்கல். அதனாலதான் நம்ம புதிய தலைமுறை அலுவலகத்துக்குள்ளே நிறைய தண்ணி போயிருச்சு. ஈக்காடு தண்ணீரை தாங்கி நிற்கக்கூடிய இடம் ஈக்காட்டு தாங்கல். தாங்கல், வேளச்சேரி, பொத்தேரி, ஒவ்வொருக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய நீரில் இருந்து நண்பர்களே. அவ்வளோத்தையும் அழித்து விட்டு இன்னைக்கு கடல்ல எவ்வளவு தண்ணி போய் கலந்துருக்கு தெரியுமா? 320 டிஎம்சி தண்ணி போய் கலந்துருக்கு இந்த மழையில, 10 நாள் மழையில. நாம இனிமே வந்து டீசாலினேஷன் பிளான்ட் போட்டு கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் அறிவிச்சு மக்களை தண்ணி கொடுக்க போறோம். எவ்வளவு பெரிய முரணான வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, இருக்கின்ற எல்லா நீரைகளையும் அழிச்சிட்டோம். நாம இந்த இருக்கின்ற நீரை உற்பத்தியை சரியாக பயன்படுத்துறோம் கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். நான் கேள்வி கேட்கிறேன், நீர் என்பது ஒரு அடிப்படை ஆதாரம். It's a basic fundamental resource. அது எப்படி நீங்க வந்து காசு கொடுத்து விற்கலாம்? உங்களுக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது? நீங்க இன்னைக்கு இன்ஜினியர்ஸ் இருக்கீங்க, டெக்னோகிராட்ஸ் இருக்கீங்க, சயின்டிஸ்ட் இருக்கீங்க, பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இருக்கீங்கல்ல, யாராவது ஒருத்தர் தண்ணியை உற்பத்தி செஞ்சு காமிச்சிருக்கா நீங்க என்ன சொல்லலாம் கேட்கணும். தண்ணீரை உற்பத்தி செய்ய முடியும் நம்மளால்? தண்ணீரை அவன் பயன்படுத்த முடியும், அவ்வளவுதான். Can we manufacture water? No, we can't. அப்படி நம்மால் உற்பத்தி செய்யப்பட முடியாத ஒரு பொருளை உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிரினங்களுக்கும், முக்கியதான், மனிதர்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் சொந்தமான பொருளை நாம் எப்படி ஒரு வணிக பொருளாக மாற்றி நாம் எப்படி விற்க முடியும்? நான் வந்து மேட்டூர் அரசு பள்ளியில படிச்சேன். எங்க சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோயில்ல முள்ளிக்குளம் ஒரு கிராமம். அங்கிருந்து நான் அரசு பேருந்துல போகும்போது அந்த பேருந்துல ஏறினோடனே ஒரு எவர் சில்வர் டம்ளர்ல தண்ணி வச்சிருப்பாங்க, ஒரு சங்கிலி போட்டு ஒரு டம்ளர் போட்டிருப்பாங்க. நாங்க அந்த தண்ணியை குடிச்சா நாங்க போனோம். சேலத்தை நிரப்புவாங்க, கரூரை நிரப்புவாங்க, திண்டுக்கல்லை நிரப்புவாங்க, மதுரை நிரப்புவாங்க, ராஜபாளையத்தை நிரப்புவாங்க. எங்க ஊருக்கு போய் சேர்ந்துருவோம். நல்ல தண்ணியை குடிச்சு நன்றாக தான் வாழ்ந்துருவோம். செத்து போயிடல உங்க முன்னாடி வந்து நிக்கிறோம். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் செய்யப்படுது, பொதுவில் கிடைக்கக்கூடிய நீர் குடிப்பதற்கு உகந்ததல்ல. Publicly available water is not safe for drinking. ஏன்? யார் கேட்டா நீர் என்பது அடிப்படை பொருள் ஆதாரம் இல்லையா? நீங்க உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருக்கு, டெபிட் கார்டு இருக்கு, அம்மா வாட்டர், அப்பா வாட்டர், அக்வாஃபினா, தங்கச்சி ஃபினா எல்லாம் வாங்கி குடிச்சிருவீங்க.
ஆனால் காட்டுல இருக்க சிங்கமும் புலியும் பறவைகளும் பூச்சிகளும் எப்படி குடிக்கும்? ஒரு விஷயம் தெரியுமா? வெறுமன தேனீக்கள் மட்டும் இல்லைன்னா மனித சமூகம் 4 வருஷத்துக்கு மேல வாழ முடியாது. Just honeybees alone. ஏனென்றால் தேனீக்கள் தான் நம்முடைய உணவில் 75% உணவை மகரந்த சேர்க்கை செய்கின்றன. மகரந்த சேர்க்கை நடைபெறாவிட்டால் பூ பூத்து காயாகி கனியாறு நடக்காது, நமக்கு சாப்பாடு கிடைக்காது. ஆக இவ்வளவு உயிரினங்களுக்கும் சொந்தமான ஒரு நீரை எப்படி நாம் உற்பத்தி செய்து விற்க முடியும்? கூச்சமே இல்லாம அரசும் அதை அனுமதிச்சிருக்கு. அரசே இப்ப தண்ணியை விற்கிது, அதான் கொடுமைங்க. உண்மையில் அது நல்ல டிஸ்டில்டு வாட்டர், அது மினரல் வாட்டர், அது அதுக்கு பேர் தெரியுமா? அது டீமினரலைஸ்டு வாட்டர். நமக்கு தேவையான அத்தனை கனிமங்களையும் முழுவதுமாக எடுத்துவிட்டு சக்கையை கொண்டு வந்து உங்களுக்கு பாட்டில் வச்சு தராங்க தண்ணியை. மிகவும் அற்புதமான தண்ணி தெரியுமா? உங்களுக்கு வர்ற மெட்ரோ வாட்டர் என்ன, அதை புடிச்சு கொஞ்சம் சுட வச்சு நீங்க குடிக்கணும், அவ்வளவுதான். ஒண்ணும் கெட்டு போயிட மாட்டோம், நல்லா தான் இருக்கும் எல்லாரும். நம்முடைய இன்னைக்கு எல்லா விஷயங்களும் இன்னைக்கு இருக்க எல்லாருமே அந்த பொதுவில் கிடைக்கக்கூடிய நீரை குடிச்சு தான் இந்த வளர்ந்திருக்க முடிய. இன்னைக்கு இருக்கின்ற தலைமுறை தான் இந்த சோ கால்டு மினரல் வாட்டர் குடிச்சு 7 வயசுலயே மாஸ்க் மாத்தி தர்றாங்க. உண்மை நண்பர்களே அது. சரி, நீர் எப்படி பார்க்கிறோம்? நாம் இருக்கின்ற நீரை எப்படி பயன்படுத்துறோம்? நமக்கு அடிப்படை ஒரு கேள்வி கேட்கணும். தந்தை பெரியார் அவர்களை பற்றி இந்திரா காந்தி அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், மிகவும் அற்புதமாக சொன்னார்கள். தந்தை பெரியார் அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நெறிமுறைகளை கேள்வி கேட்டவர் சொன்னாங்க. அந்த பெரியார் வாழ்ந்த காலத்தில் பெண் அடிமைத்தனம், சாதிய வேற்றுமை, தீண்டாமை போன்ற பல்வேறு விஷயங்களை சமூகம் ஏற்றுக்கொண்டிருந்தது. அவற்றை கேள்வி கேட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்னைக்கு நாம் அதே கேள்வியை கேட்கணும். என்ன கேள்வி? அமெரிக்கால உட்கார்ந்துகிட்டு நம்ம கட்டியிருக்க வாட்சில எத்தனை மணின்னு சொல்லிட்டு அமெரிக்காக்காரன் பார்க்க முடியும். அவன் எதுக்கு திருப்பூர் கோயம்புத்தூர்ல இருந்து பனியன் சட்டியை இம்போர்ட் பண்றான்? நமக்கு ஷூவையும் செருப்பையும் செய்து தரக்கூடிய இயந்திரங்களை உற்பத்தி செய்வது இத்தாலி நாடு. இயந்திரங்களை உற்பத்தி செய்யக்கூடிய இத்தாலி நாடு ஏன் ஷூவையும் செருப்பையும் ஆம்பூர் வாணியம்பாடியிலிருந்து வாங்குறாங்க? நாங்க நம்மளால ஒரு கேம்ப் இருந்தோம். அந்த கேம்ப்ல ஒரு ஸ்வீடன் நாட்டுல இருந்து ஒரு பையன் வந்தான். அந்த பையனை கூப்பிட்டு ஐயா கேட்டாரு, ஏன்பா உங்க ஊர் பக்கத்துல இருந்து ஒரு கார் தொழிற்சாலை சென்னைக்கு வந்திருக்கே, அது நல்லதா கெட்டதா கேட்டார். அந்த பையன் சொன்ன பதில் மிகவும் ஆச்சரியமான பதில். ஐயா, அது கெட்டதா இல்லையா எனக்கு தெரியாது, ஆனா நிச்சயமாக நல்லது கிடையாது அப்படின்னா. ஏன்பா இப்படி சொல்றேன்னாரு. நல்லதா இருந்தா எங்க ஊர்ல இருந்து உங்களுக்கு விட்டுக்க மாட்டோம்ல அப்படின்னா. அதான் உண்மை நண்பர்களே. ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு உள்ளாடைக்கும், ஒரு பனியனுக்கு ஒரு ஜட்டிக்கும் 2700 லிட்டர் தண்ணி செலவழிச்சு தான் நாம் அந்த பொருளை உற்பத்தி பண்றோம். மறை நீர் பேரு, விர்ச்சுவல் வாட்டர். ஒவ்வொரு பொருளை உற்பத்தி செய்வதற்கும் எவ்வளவு நீர் தேவை என்பதை மிக அழகாக கணக்கிட்டு வைத்துள்ளார்கள். ஒரு பனியன் ஜட்டிக்கு 2700 லிட்டர் தண்ணி தேவை. ஒரு ஜோடி ஷூவுக்கும் செருப்புக்கும் 16,600 லிட்டர் தண்ணி தேவை. ஒரு காருக்கு 4 லட்சம் லிட்டர் தண்ணி தேவை. ஒரு கோப்பை தேநீர்ல 120 லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு ஆரஞ்சு பழத்துல 50 லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு முட்டையில 200 லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு ஜீன்ஸ் பேண்ட்ல 10,000 லிட்டர் தண்ணி இருக்கு. அப்ப நீங்க எதை எதை செய்றீங்கன்னு தெரியுதா? வளர்ந்த நாடுகள் என்ன பண்றாங்க தெரியுமா? தன்னுடைய அடிப்படை ஆதாரமான தண்ணீரை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்தியா, தமிழ்நாடு போன்ற வளர்ந்து வரும் பிரதேசங்களிலிருந்து இதை போன்ற பொருட்களை உற்பத்தி செய்து அவர்கள் வாங்கி கொண்டு தங்களுடைய வளமான இயற்கை வளமான தண்ணீரை சேமித்துக் கொள்கிறார்கள். நண்பர்களே, இன்னைக்கு அவங்களுக்கு இந்தியா இருக்குது, அவங்க இந்தியா இருந்து வாங்கிக்குவாங்க. தமிழ்நாட்டில நாமளும் கூச்சமே இல்லாம உற்பத்தி செஞ்சு அனுப்புவோம். நாளை தண்ணி தீர்ந்து போயிடும் தமிழ்நாட்டில். அப்புறம் அவங்களுக்கு கௌதமாலா இருக்கு, கொலம்பியா இருக்கு, சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு, சவுத் கொரியா இருக்கு, பிலிப்பைன்ஸ் இருக்கு, அவங்க போயிட்டே இருப்பாங்க. நமக்கு இருப்பதோ ஒரே ஒரு தமிழ்நாடு தான். நாம் என்ன செய்ய போறோம்? ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிப்பதற்கு அணு உலைகள் இருந்தால் 700 லிட்டர் தண்ணி வேணும். நீங்க போய் ஜஸ்ட் ஃபேன் சுவிட்சை போடுறீங்களே, அது ஒரு யூனிட் இல்ல, 700 லிட்டர் தண்ணி. அனல் மின் நிலையங்கள் என்றால் 300 லிட்டர் தண்ணி வேண்டும். இப்படி ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாடியும் நீர் இருக்கிறது. இந்த நீரின் அரசியலை நாம் புரிந்து கொள்ளாத வரை நமக்கு நம்முடைய எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். எங்களுக்கெல்லாம் என்ன வருத்தம்னா, உண்மையிலே என்ன வருத்தம்னா, தமிழர்களை விட இயற்கையை நேசிச்ச சமூகம் உலகத்திலேயே கிடையாதுன்னு சொல்லலாம். சங்க இலக்கியத்துல மரம் சார் மருந்தும் கொள்ளான்னு பாட்டு வருது. என்ன பாட்டுனா அது, இந்த மரத்தில் இருக்கின்ற பழங்களை பறித்து என் நோயை குணப்படுத்த முடியும் என்றால் குணப்படுத்து, இந்த மரத்தில் இருக்கின்ற இலைகளை பறித்து கசாயம் காய்ச்சி என் நோயை குணப்படுத்த முடியும் என்றால் குணப்படுத்து, ஆனால் இந்த மரத்தை கொன்றுதான், மரத்தை வெட்டித்தான் நான் உயிர் வாழ வேண்டும் என்றால் மரத்தை வாழ விடு, என்னை சாக விடு சொன்ன சமூகம் தமிழ் சமூகம். இந்த மாதிரி சமூகம் இயற்கையை நேசிச்ச சமூகம் உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு தான் பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் ஆக்ட்லாம் கொண்டு வராங்க. ஆனால் 2500 ஆண்டுகளுக்கு முன்பதாக பகுத்துண்டு பல்லுயிர் முதல் நூலோர் தொகுற்றவற்றுலாம் திரைன்னு சொல்லிட்டு வள்ளுவர் என்னைக்கா சொல்லிட்டு போயிட்டாரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு எந்த ஷேக்ஸ்பியரும் சொன்ன கிடையாது, எந்த கீட்ஸும் சொன்னது கிடையாது, சொன்னவன் நம் பாரதி. அப்படிப்பட்ட ஒரு இயற்கையை நேச சமூகத்திற்கு இன்றைக்கு இயற்கை குறித்தும் மழை குறித்தும் இந்த அரங்கத்தில் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது என்ற ஒரு துரதிருஷ்டமான நிலைதான் நாங்கள் என்னை வருத்தப்படுகிறோம் நண்பர்களே. இந்த பூமிங்கிற நம்ம தாத்தா பாட்டவன சொத்து கிடையாது, நம்ம பேரம்பேத்திட்டு வாங்கிக்க கடன். அதை வட்டியும் முதலுமாக அடுத்த தலைமுறை கொடுக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.